Virudhai Murasu நேயர்களே வணக்கம். நான் உங்கள் தடயம் பாபு. தமிழகத்தினுடைய அரசியல் கூட்டணிக்கெல்லாம் டிட்டுவா புயல் மாதிரி போயிட்டு போயிட்டு திரும்பி இங்கே வந்துட்டு இருக்கு. இப்ப தமிழகத்தினுடைய பாஜக மேலிட பொறுப்பாளர் பியூஷ் கோயல் வந்து பேசிட்டு போனாரு திரு எடப்பாடி கிட்ட. அமமுக ஓபிஎஸ் அணிலாம் சேர்க்கறதுக்கெல்லாம் பேசிட்டு போனாங்க. பேச அப்படின்னாலும் உண்மைதான். அதுக்கடையில பாத்தீங்கன்னா ஓபிஎஸ் அணியினுடைய முக்கிய நிர்வாகியா இருக்கக்கூடிய தஞ்சை வைத்திலிங்கம், எடப்பாடி இருக்கிற வரைக்கும் நாங்க அதிமுக கூட கூட்டணிக்கு வர மாட்டோம், அதிமுக சேரவும் மாட்டோம் அப்படின்னு அந்த அவர் எடப்பாடி ஒரு தற்குறின்ட்டார். ரொம்ப காரசாரமா ஒரு அறிக்கையை அவர் வெளியிட்டிருந்தாரு திரு வைத்திலிங்கம் அவர்கள். அதுக்கப்புறம் பாத்தீங்கன்னா நம்ம அம்மா மக்கள் முன்னேற்ற கழகம் அண்ணன் டிடிவி அண்ணனும் அதே மாதிரி சொல்லிட்டாரு, எங்களை தவிர்த்து தமிழ்நாட்டுல யாருமே ஆட்சி அமைக்க முடியாது அப்படின்னு அவரு தெளிவா சொல்லி அதை நோக்கி தன்னுடைய அரசியல் களத்தை இன்னைக்கு நகர்த்திட்டு இருக்கிறார். அதுக்கப்புறம் பாத்தீங்கன்னா தமிழக வெற்றி கழகத்துல சேர்ந்த முன்னாள் அமைச்சர் அரசியல் சாணக்கியர்னு சொல்றாங்க அவரை, திரு செங்கோட்டை அண்ணன் வந்து எல்லாத்துக்கும் வலை வீசிட்டு இருக்கிறார். ஓபிஎஸ் டிடிவி எல்லாத்திட்டையும் பேசிட்டு இருக்கிறார். அதுக்கு இன்னொன்னு சொல்றாரு, பொங்கலுக்குள்ள பாருங்க எல்லா அதிமுக முக்கிய பிரமுகங்களும் இங்க வராங்க இல்லையான்னு பாருங்க, தவெக நாங்க வலுவுள்ள ஒரு அமைப்பா நாங்க மாத்த போறோம் அப்படின்ட்டு அவர் ஒரு பக்கம் சொல்லிட்டு இருக்கிறாரு. இப்ப தமிழக வெற்றி கழகத்தினுடைய கட்சியோட ஓபிஎஸ் அவர்களும் அவருடைய எம்ஜிஆர் தொண்டர்கள் உரிமை மீட்பு இயக்கமும் நம்முடைய அம்மா மக்கள் முன்னேற்ற கழகமும் இப்ப கூட்டணி பேச்சுவார்த்தையெல்லாம் பேசிட்டு இருக்கிறாங்க. அண்ணன் செங்கோட்டையன் தான் அந்த வேலைகள்லாம் இன்னைக்கு செஞ்சுட்டு இருக்கிறாரு. எப்படியாச்சும் இந்த 2026 சட்டமன்ற தேர்தலில் திமுக வீட்டுக்கு அனுப்பி ஆகணும் என்கின்ற ஒரு லட்சியத்தோட நடிகர் விஜய் அரசியல் காய்களை வந்து செங்கோட்டையன் மூலமா நகர்த்திட்டு இருக்கிறாங்க. இன்னும் சில நாட்களை பார்த்தீங்கன்னா இப்ப தமிழக வெற்றி கழகத்தோட அம்மா மக்கள் முன்னேற்ற கழகம் ஓபிஎஸ் இந்த அணி இப்ப சேரப்போகுது. தேமுதிக அதிமுகவா திமுகவா, திமுக கூட பேசியாச்சு முடிச்சாச்சுன்ற மாதிரியும் எல்லாமே பேசி முடிச்சிட்டாங்க, அது அட்வான்ஸ் எல்லாம் கொடுத்தாச்சு அப்படின்ற மாதிரியும் சொல்லிட்டு இருக்கிறாங்க. இருந்தாலும் இந்த 2026 சட்டமன்ற தேர்தலுக்குள்ள பார்த்தீங்கன்னா எந்த கட்சி எந்த கட்சியோட போவோம், காலையில அந்த கட்சி கூட கூட்டணி, சாயந்தரம் இந்த கட்சி கூட கூட்டணின்ட்டு இந்த டிட்டுவா புயல் வந்துருங்களா ஓடி விழுந்து பாருங்க. அப்படியே கடற்கரை ஓரமா ஓடி போய் திருப்பி கடற்கரை ஓரமா திருப்பி ரிட்டர்ன் ஆன மாதிரி இவங்களாம் அப்படியே காலையில அப்படியே அண்ணாரி வளையன்றாங்க, சாயந்தரம் ராயப்பேட்டை எம்ஜிஆர் வளையன்றாங்க, அதுக்கப்புறம் பார்த்தா பனையூர்ன்றாங்க. அப்படியே மாறி மாறி அப்படியே அரசியல் களம் சூடு பிடிச்சிட்டு இப்பதான் தொடங்கியிருக்கு. இதுக்கிடையில பார்த்தீங்கன்னா இப்ப திமுக கூட்டணி, அதிமுக கூட்டணி, சீமான் ஒண்ணு தனி, இப்ப தமிழக வெற்றி கழகத்தினுடைய கூட்டணி, இதெல்லாம் இந்த கூட்டணி 4 முனை கூட்டணியோட இந்த 2026 தேர்தலை வந்து தமிழ்நாட்டு மக்கள் இன்றைக்கு சந்திக்க இருக்கிறாங்க. யார் யாருக்கு ஓட்டு போடுவாங்கன்றது தெரியல. என்ன இருந்தாலும் கூட விஜயினுடைய அரசியல் காய் நகர்த்தல் என்பது சரியா நம்ம செங்கோட்டையன் மூலமா போயிட்டு இருக்கு. வலுவான கூட்டணி விஜய் அமைப்பார் என்று அரசியல் நோக்கர்கள் தெளிவா சொல்லிட்டு இருக்கிறாங்க.